Hi friends, இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான Cookingtips தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் பொரியல் பண்ணும்போது அதில் இருக்கிற கசப்புனால அதிகமாக சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. பாவக்காயை கட் பண்ணிவிட்டு அதில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா பொரியல் பண்ணிங்கன்னா பாவக்காயோட கசப்பு சுத்தமாக இருக்காது. பண்ணும்போது எண்ணெய் குடிக்காமல் சாஃப்டாக இருக்குது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
தண்ணி நிறைய ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்படி தெளித்து தெளித்து விட்டு தான் அரைக்கணும். உளுந்து நல்லா அரைஞ்சிட்டு நல்லா கட்டியாகவும் இல்லாமல் நல்ல இலக்கமாகவும் இல்லாமல் இல்லாமல் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. உளுந்து இந்த மாதிரி தண்ணியில் போடும்போது இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும். கையை வைக்கும்போது அதில் ஒட்டாமல் வருது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும்.
உடச்சி ஊற்றி எந்த டிஷ் பண்ணாலும் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம எப்போவுமே உடச்சி ஊற்றி முட்டை மசாலா பண்ணும்போது இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா சப்போஸ் ஒருவேளை முட்டை எதுவும் கெட்டு போயிருந்தால் நம்ம கிரேவியில் சேர்த்துட்டோன்னா மொத்த கிரேவியும் ஸ்பாயில் ஆயிரும். அதுக்காக தான்.
பூரி மசாலா பண்ணும்போது அதை இன்னும் டேஸ்டாக்க கொஞ்சமாக கடலை மாவை லோ ஃப்ளேமில் வச்சு அதோட பச்சை ஸ்மெல் போக வறுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து கெட்டி இல்லாமல் கலக்கிட்டு பூரி மசாலாவில் சேர்த்திங்கன்னா பூரி மசாலா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடலை மாவை இந்த மாதிரி வறுத்து கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம், தேவைப்படும்போது யூஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பூவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாழைப்பூவோட தோற்பு தன்மையினால் அதிகமாக யாரும் சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வாழைப்பூவோட கசப்பும் தெரியாது, அதோட கலரும் மாறாமல் இருக்கும். ஒரு பவுலில் மஞ்சத்தூள், உப்பு, தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பவுல் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வாழைப்பூவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பொரியல் பண்ணுங்க பண்ணிங்கன்னா வாழைப்பூவோட கலர் மாறாமல் இருக்கும்.
நம்ம தயிர் மஞ்சத்தூள் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்தனால அந்த வாழைப்பூ வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
வாழைப்பூ பொரியல் பண்ணும்போது கொஞ்சமாக கடலை பருப்பை ஊற வச்சுட்டு சேர்த்து பண்ணி பாருங்கள். வாழைப்பூவோட கசப்பு தெரியாது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். முட்டை வேக வைக்கும்போது அதில் உப்பும் லெமன் தோலும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தில் கரையும் படியாது, முட்டையும் உடையாமல் பர்ஃபெக்டாக வெந்து கிடைக்கும். நேந்திரம் பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பசங்க பொதுவாக இதை சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. இதை நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே சுகர் தூவிட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜவ்வரிசி பாயாசம் பண்ணும்போது அதில் கேரட்டையும் பீட்ரூட்டையும் துருவி நெய்யில் வதக்கிட்டு சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிம்பிளான டேஸ்டியான ஒரு முட்டை ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணு முட்டையை வேக வச்சுட்டு பாதியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த முட்டையை இந்த மசாலாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச முட்டையை மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வச்சு ஃப்ரை பண்ணிட்டா நம்மளோட முட்டை வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.